ஜம்மு காஷ்மீரில் பொதுமக்களாக இருக்கட்டும், இல்லை பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் அஃபிஷியலாக இருக்கட்டும், சில பேர் பார்த்தீங்கன்னா தீவிரவாதிகளுக்கு உடந்தையாகவும் அடைக்கலம்லாம் தராங்க. இது கடந்த காலங்களில் நிறைய நடந்திருக்கு. இதனால அங்கே உள்ள லெஃப்டினன்ட் கவர்னர் திரு Manoj Sinha sub clause C proviso clause two article முந்நூற்றி பதினொன்று வச்சு இவங்க எல்லாருமே டிஸ்மிஸ் பண்ணிடுறாரு. இது அங்கே உள்ள மக்களுக்கிடையே பார்த்தீங்கன்னா கொந்தளிப்பு. அதுவும் குறிப்பாக அரசியல் கட்சி பீப்புள் டெமோக்ராட்டிக் பார்ட்டி எதிர்கட்சி இவங்க அவங்களும் சரி, பாண்டுகிட்ட நேஷனல் காங்கிரஸ் இருக்கட்டும், ரெண்டு பேருமே என்ன செய்கிறாங்கன்னா குற்றம் சாட்டுறாங்க கவர்னருங்க. நீங்கள் உடனே உடனே அவங்களெல்லாம் டிஸ்மிஸ் பண்ணிடுறீங்க, அதுவும் குறிப்பாக முஸ்லீமு அப்படின்னு சொல்லி, முஸ்லீம் தான் தீவிரவாதிகளுக்கு உடந்தையாக இருக்காங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும், தன்னை ஒரு நிரபராதின்னு நிரூபிக்கிறதுக்காக கோர்ட்டுக்கு போகணும், கோர்ட்டு தான் டிசைட் பண்ணணும் எப்போ டிஸ்மிஸ் பண்ணணும், எப்படி டிஸ்மிஸ் பண்ணிட்டு. ஆனால் நீங்கள் விசாரணையே பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு விசாரணையின் அறிக்கையில் தான் வந்துட்டு இவங்கெல்லாம் அவங்க கூட தீவிர உடந்தையாக இருக்கான்னு சொல்லிட்டு.